இப்போது மோசே அந்த கானான் தேசத்தை வேவு பார்க்கும்படியாக, அந்த தேசத்தினுடைய எல்லா காரியங்களும் அறிந்து வரும்படியாக இப்போது இவர்களை ஆமென் ஸ்தோத்திரம் வேவு பார்க்க அனுப்பி விடுகிறான். இவர்களுடைய போகிற பிரயாணங்கள், இவருடைய வருகிற வழிகள், எப்படி அந்த தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி இப்ப மோசே அனுப்பி விடும்போது ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்து ஒவ்வொரு நபர்கள் கடந்து செல்கிறார்கள். இப்ப காலேபு ஒரு கோத்திரத்திலிருந்து காலேபு போகும்போது அங்க இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் பார்த்து இங்கே வந்து மோசேயினிடத்தில் சொல்லுகிறான், எளிதாக அந்த தேசத்தை நாம் சுதந்தரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிறான். அல்லேலூயா. இவனுக்கு பூரண நிச்சயம். ஆனால் இவன் பார்த்தவை, கேட்டவைகள், அறிந்தவைகள் எல்லாமே ஒரு நிச்சயம் இல்லாத காரியம். ஆனால் காலேப்புக்கு ஒரு நிச்சயம் இருக்கிறது. ஆண்டவர் நம்மோடு இருக்கிறதுனால அந்த பட்டணத்தை, அந்த தேசத்தை நம்ம எளிதில் என்ன செய்யலாம், சுதந்தரித்துக் கொள்ளலான்னு. இப்ப பாருங்க, அந்த தேசத்துல என்ன இருந்ததுன்னா, 28, 29 வாசிக்கும் போது அந்த பட்டணத்திலே மகா பெரிய தீங்குகள் எல்லாம் இருந்தது. அவைகளை தாண்டி இவன் அந்த தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ளலாம் என்று சொல்லுகிறான். வாசியுங்கள். எப்படி காலேப்பு வந்து எளிதாக சுதந்தரித்துக் கொள்ளலாம் என்று சொன்ன அந்த தேசம் எப்படிப்பட்ட தேசம்? பலவான்கள் நிறைந்த தேசம். ஹலோ, கவனிங்க. காலேப்பு வந்து சொல்லுகிறான், பூரண நிச்சயத்தோடு சொல்லுகிறான், அந்த தேசத்தை எளிதாக சுதந்தரித்துக் கொள்ளலாம். ஆனா அந்த தேசத்துல எப்படிப்பட்டவங்க இருந்தாங்க சொல்லுங்க? எப்படிப்பட்டவங்க இருந்தாங்க? பலவான்கள் இருந்தாங்க. அல்லேலூயா. அப்ப தேசத்துல பலவான்கள் இருந்தாலும் சரி, பணமுள்ளவர்கள் இருந்தாலும் சரி, பராக்கிரமசாலிகள் இருந்தாலும் சரி, மந்திரவாதிகள் இருந்தாலும் சரி, இருளின் ஆதிக்கங்கள் அதிகமாக இருந்தாலும் சரி, சத்துருடைய போராட்டங்கள் அதிகமாக இருந்தாலும் சரி, மதவாத பிரச்சனைகள் அதிகமாக இருந்தாலும் சரி, ஒரு தேவனுடைய பிள்ளை ஆண்டவர் என்ன காரியத்துக்கு அவனை அழைத்து ஒரு காரியத்தில் நிறுத்துகிறாரோ அவன் அவைகளை எளிதாக சுதந்தரித்துக் கொள்ளுவான். ஏன் தெரியுமா? இதுதான் பூரணமான ஒரு நிச்சயம். அல்லேலூயா.